வறட்டு பிடிவாதம். ஆழ்ந்த உறக்கத்தில் எங்கோ தொலைதூரத்தில் மணி அடிப்பதுபோல் கேட்டது குமாருக்கு. விடிந்தால் போகிப் பண்டிகை. கடந்த சில நாட்களாக வீட்டை வெள்ளை அடிப்பது, சுத்தம் செய்வது என்று ஏகப்பட்ட வேலைப்பளுவால் கடும் அசதி. திரும்பிப் படுக்கும்போதுதான் அது தலையணை அருகில் வைத்திருந்த தன்னுடைய செல்போனில் இருந்து வருவது உறைந்தது. அறையின் விடிவிளக்கு வெளிச்சத்தில் சுவர் கடிகாரம் மணி அதிகாலை 3 என்றது. இந்த விடியற்காலையில் யார் அழைப்பது? செல்போனை அவசரமாக எடுத்துப் பார்த்தாள். அதில் காயத்ரி என்று ஒளிர்ந்தது. தங்கை எதற்கு அழைக்கிறாள்? இப்போது என்ன செய்வது? போனை எடுத்து பேசுவதா வேண்டாமா? யோசித்து முடிப்பதற்குள் மணி அடிப்பது நின்றது. அதற்குள் அருகில் தூங்கிக் கொண்டிருந்த மகன் கதிரும், கீழே படுத்திருந்த மனைவி ராதாவும் மகள் வனிதாவும் விழித்துவிட்டனர். என்னங்க, யார் இந்த நேரத்துல? காயத்ரி. சொல்வதற்குள் நாக்கு உலர்ந்து போனது. எடுத்து பேசுவதற்கு என்னங்க? அவகிட்ட பேசுவதற்கு என்ன இருக்கு? இதற்குள் செல்போனில் மெசேஜ் வந்ததற்கு அறிகுறியாக பீப் சத்தம் வந்தது. கதிர் உடனே எடுத்து படித்தான். அத்தான் மாரடைப்பால் காலமானார். தங்கை காயத்ரியின் கணவர் இறந்துவிட்டாரா? கண்களில் துளிர்ந்த கண்ணீரை அடக்க சிரமப்பட்டான் குமார். அத்தான் கால்பந்து விளையாட்டு வீரர். தினமும் எக்சர்சைஸ் செய்து உடலை பிட்டாகத்தான் வைத்திருப்பார். 55 வயது எல்லாம் ஒரு வயசா? என்னவாயிற்றா? கதிர் உடனே கிளம்பிவிட்டான். அம்மா, நான் அத்தை வீட்டுக்கு போறேன். செருப்பை மாட்டியவாறே சொன்னான். எங்கடா போற? உனக்கு எல்லாம் மறந்துடுச்சா? கர்ஜித்தான் குமார். அப்பா, பெரியவங்களுக்கு ஆயிரம் விஷயம் நடந்திருக்கலாம். ஆனா என்னை சின்ன வயசுலே தூக்கி வளர்த்தது அத்தைதான். என்னை தடுக்காதீங்க. சொல்லியவாறே கதவை திறக்க அப்போதுதான் கேட்டை திறந்து உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான் தங்கை மகன் அகிலன். மாமா. வெடித்து அழுத அகிலனை அரவணைத்துக் கொண்டாள் ராதா. மாமா, திடீர்னு மார்பு வலிக்குதுன்னு அம்மாவை எழுப்பினார் அப்பா. 2 நிமிஷத்துல அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டார். பக்கத்து வீட்டு டாக்டர் அங்கிள் பார்த்துட்டு மாசிவ் ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாரு மாமா. என்ன பண்றதுன்னு தெரியல. நீ கதிர் கூட போப்பா, நாங்க இதோ கிளம்பி வாரோம். ராதா சொல்ல இருவரும் பைக்கில் கிளம்பி போனார்கள். என்னங்க, வாங்க போகலாம். காயத்ரி பாவம் என்ன பண்றாளோ? அந்த திமிர் பிடிச்சவ என்ன செஞ்சா நமக்கென்ன? நான் எங்கேயும் வரல. இதெல்லாம் நல்லா இல்லங்க. எந்த கோபத்தையும் காட்ட நேரமில்லை இது. முதல்ல நீங்க வாங்க சொல்றேன். நாம போய்தான் பிறந்த வீட்டு கோடி போடணும். ஆமா, நான் கொடுக்க போற புடவையத்தான் அந்த ராங்கிக்காரி கட்டப் போறாளாக்கும். நான் வரல. நீங்க நடந்துக்கிற விதம் எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. நாம வளர்த்த பொண்ணுங்க அவ. எழுந்து வாங்க சொல்றேன். ராதா சொல்ல சொல்ல ஒன்றும் பேசாமல் உட்கார்ந்திருந்தான் குமார். வாடி வனிதா, உங்க அப்பா மனசு கல்லு. நாம கிளம்பி போகலாம். உங்க அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை செய்யட்டும். சொல்லியவாறே ஓலோ ஆட்டோவை புக் பண்ணி கிளம்பிவிட்டாள் ராதா. அவர்கள் கிளம்பியவுடன் வாசற்கதவை மூடவும் மறந்து அழத் தொடங்கினான் குமார். அவன் மனதில் பழைய நிகழ்ச்சிகள் உருண்டோடின.
குமார் காயத்திரியின் பிறந்த ஊர் கும்பகோணத்தில் அருகிலுள்ள ஒரு கிராமம். விவசாயம் தந்தையின் தொழில். குமாரின் அப்பாவிற்கு ஒரே தங்கை செல்வி. அவளின் கணவர் ராமன். அவருக்கும் விவசாயம்தான் தொழில். அவர்கள் திருமணம் ஆனதிலிருந்து அவர்களுக்கான பாகமான பக்கத்து வீட்டில்தான் வசித்து வந்தனர். அவர்களுக்கு மூத்த மகன் அன்பு. அதற்குப் பிறகு 4 பெண் குழந்தைகள். அவர்கள் குடும்ப வழக்கப்படி பொங்கலை அவரவர் வீடுகளில் கோலாகலமாக கொண்டாடுவார்கள். விடியற்காலையில் செல்வி தன் பெண் குழந்தைகளுடன் தாய் வீட்டிற்கு வந்து விடுவாள். அம்மா ஜெயா அனைத்து பெண்களுக்கும் முந்தைய நாள் பொங்கல் பானையில் கட்டியிருந்த மஞ்சள் கிழங்கை அரைத்து அதை அனைவருக்கும் நெற்றியில் இட்டு குங்குமம் வைத்து விடுவாள். பிறகு பெண்கள் அனைவரும் அவளை நமஸ்கரித்து எழுந்து கொல்லையில் ஒன்று கூடி கணுப்பிடி வைத்து காணும் பொங்கலை கொண்டாடுவார்கள். இது உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்காக சகோதரிகள் கொண்டாடும் ஒரு விழா. பிறகு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவார்கள். அன்று தேங்காய் சாதம், புளிச்சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், கற்கண்டு சாதம், அப்பளம், வற்றல், வடகம், துவையல் செய்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவர். அன்றைய தினம் சம்பத் திருமணமான தன் தங்கை வீட்டிற்கு மனைவியுடன் சென்று வெற்றிலைப்பாக்கு, பழம், இனிப்பு, காரம், புத்தாடைகள், இயன்ற பணம் வைத்து சீர் செய்வார். பிறகு இரண்டு வீட்டு பிள்ளைகளும் வளர்ந்து திருமணமாகி அனைவரும் சென்னையில் செட்டிலாகி சம்பத், ஜெயா, செல்வி ஆகியோர் ஒவ்வொருவராக மறைந்து போனாலும் ஒவ்வொரு காணும் பொங்கல் அன்றும் அனைவரும் காயத்திரி வீட்டில் கூடுவர். குமார் ராதா குழந்தைகளுடன் விடியற் காலையிலேயே அங்கே போய் சீர் செய்து அங்கேயே உணவருந்தி மாலை வரை அங்கேயே இருந்துவிட்டுத்தான் வீடு திரும்புவர். அத்தையின் மகள்கள் அனைவரும் தங்கள் கணவன்மார்கள் குழந்தைகளுடன் அங்கேயே கூடி அவர்கள் அண்ணன் தரும் சீரை பெற்றுக் கொள்வர். அன்று ஒரே குதூகலமாக இருக்கும். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது போன பொங்கல் வரை. அந்த வருட பொங்கலுக்கு குமாரும் ராதாவும் அலைந்து திரிந்து அந்த அபூர்வா புடவையை காயத்திரிக்காக தேர்ந்தெடுத்தன. ரொம்ப நாளாக காயத்திரி ஆசைப்பட்டு கிடைக்காத வாடாமல்லி நிற புடவையை வாங்கி ரவிக்கையும் தைத்து முன்னரே கொடுத்துவிட்டு வந்திருந்தனர். ஆனால் காணும் பொங்கல் அன்று காயத்திரி அந்த புடவையை கட்டிக் கொள்ளவில்லை. அப்போதே குமாருக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. பிறகு அனைவரும் சாப்பிடத் தொடங்கும்போது ராதாவும் குமாரும் அனைவருக்கும் ஓடி ஓடி பரிமாறினர். அவர்கள் அனைவரும் சாப்பிட்டு ஆங்காங்கே குழு குழுவாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது காயத்திரியின் பெரிய நாத்தனார், காயத்திரி நீ கட்டியிருக்கிற புடவை ரொம்ப நல்லா இருக்கு, இதுதான் உன் அண்ணன் வாங்கி கொடுத்த புடவையா என்று கேட்க, இல்லை லதா, அவர் எடுத்து கொடுத்தது வேற என்று சொல்லி அதை எடுத்து வந்து காண்பித்தாள் காயத்திரி. அதற்குள் அடுத்த நாத்தனார், இந்த புடவை அதை விட சூப்பரா இருக்கு, உங்க அண்ணன் உங்களுக்கு எல்லாமே கிராண்டா தான் பண்ணுவாரு என்று யதார்த்தமாக கூறினாள்.
அண்ணன் இதைவிட கிராண்டாக்கூட பண்ணுவார். ஆனா அண்ணன் பொண்டாட்டி செய்ய விட்டாதானே. எல்லாரும் சாப்பிட்டு ஆயிற்று. நாம் சாப்பிடலாமா என்று கேட்பதற்காக உள்ளே நுழைய எத்தனித்த குமார் ராதா இருவரின் காதுகளிலும் அனைத்தும் விழுந்தது. ராதா எதையும் முகத்தில் பிரதிபலிக்கவில்லை. ஆனால் குமாருக்கு இந்த அநியாயப் பழி மிகுந்த வருத்தத்தைக் கொடுத்தது. ஆனால் நெருங்கிய உறவினர்கள் முன் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாமென காயத்ரி நாங்க கிளம்புறோம் என்றான். சரி அண்ணா என்று கூறினாள் காயத்ரி. குழந்தைகள் இருவரும் சாப்பிட்டு இருந்தாலும் இவர்கள் சாப்பிடவில்லை என்பது காயத்ரிக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் சாப்பிடச் சொல்லவில்லை. கைகால் ஓடவில்லை இருவருக்கும். வீட்டிற்கு வந்ததும் புலம்பிக் கொண்டிருந்தான் குமார். அவளுக்கு ஏன் இந்த வன்மம்? அவளை நம் மூத்த குழந்தையாகத்தானே நினைத்திருந்தோம். அன்று இரவு படுத்த சிறிது நேரத்தில் சுருக் சுருக்கென்று மார்பில் வலி குமாருக்கு. மருத்துவமனைக்கு தூக்கிக் கொண்டு ஓடினர். எதிர்பாராத அதிர்ச்சியில் மைல்டு அட்டாக் என்று டாக்டர் கூற ஒரு வாரம் மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சை எடுக்க நேர்ந்தது. அத்தனை சொந்தங்கள் வந்து பார்த்தும் கடைசி வரை காயத்ரியும் அத்தானும் வரவேயில்லை. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தவுடன் குமார் கூறிவிட்டான் இனி காயத்ரி வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன் என்று. வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் ஓசையில் நினைவலைகளிலிருந்து மீண்டான் குமார். ஆட்டோவிலிருந்து வயது முதிர்ந்த அத்தானின் அப்பா இறங்குவதைக் கண்டு மனம் குணுகுற்றது. கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருக்கெடுத்து வழிந்தது. டேய் குமார். அன்னைக்கு உன் தங்கை பேசினதுக்கு நீ மன வருத்தமடைஞ்ச சரிதான். ஆனா எப்பவும் காயத்ரிதான் என் மூத்த குழந்தைன்னு வாய்க்கு வாய் சொல்லுவியே அது உண்மையா இருந்தா அவ தப்பு பண்ணின உடனே அதை சுட்டிக் காட்டி திருத்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ சும்மா இருந்தது சரியா? உன் குழந்தையா இருந்தா புத்தி சொல்லி இல்லன்னா அடிச்சாவது திருத்திருக்க மாட்டியா? நீ போனவுடன் உன் அத்தான் அதைத்தான் செய்தான். பளாருன்னு கன்னத்தில் ஒரு அறை விட்டு உன் அண்ணி உனக்கு உன் தாய்க்கு சமம்னு சொன்னான். உன் மௌனம் செய்யாததை அந்த ஒற்றை அடி சாதிச்சது. ஒரு நிமிஷம் புத்தி கெட்டுப்போய் தன் நாத்தனார் குணத்தை காண்பிச்ச உன் தங்கை தன் தவறை பொட்டில் அடிச்ச மாதிரி உணர்ந்துட்டா. மறுநாளே நீ மருத்துவமனையில் சேர்த்ததும் நம்மளால்தான் அண்ணனுக்கு இப்படி ஆச்சுன்னு குற்ற உணர்ச்சியில் குமுறினா. உன்னை பார்க்கிற திராணி கூட இல்லை அவகிட்ட. இப்போ உன் அத்தான் செத்த நொடியிலிருந்து வெறித்த பார்வையோடு கல்லு மாதிரி உட்கார்ந்திருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. அவளுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு. உன்னுடைய அருகாமை மட்டும்தான் அவளுக்கு ஆறுதல் அளிக்க முடியும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இனி வருவதும் வராததும் உன் விருப்பம். மாமா பேச பேச தன் தவறு குமாருக்கு புரியத் தொடங்கியது. மாமா சொல்வது சரிதானே. நான் ஏன் அவ தப்ப சொன்னவுடன் எடுத்துச் சொல்லி புரிய வைக்கல? அவள் என்ன நம்மைப்பற்றி சொல்வது என்ற ஈகோதானே காரணம். அவ்வளவு அன்பான அத்தான் அவருடன் கடைசி காலங்களில் பேச முடியாமல் போக இந்த ஈகோவும் வறட்டு பிடிவாதமும்தானே காரணம். நேத்து இருந்தவர் இன்று இல்லை என்பது மாமா இறப்பிலேயே தெரிஞ்சதே. நிமிடத்தில் பலவற்றையும் யோசித்தவன் வாங்க மாமா நான் உடனே காயத்ரியை பார்க்கணும்.
வெளியில் நிறுத்தப்பட்டிருந்த ஆட்டோவை நோக்கிப் பறந்தான் குமார். ஆட்டோ காயத்திரி வீட்டருகில் போய் நிற்க, அய்யோ பிறந்த வீட்டுக் கோடி எடுக்கணும்னு ராதா சொன்னாளே நான் வாங்கலையே யோசித்தவாறு ஆட்டோவிலிருந்து இறங்க வாசலின் அருகேயிருந்த ஹாலின் நடு நாயகமாக அத்தானின் உடல் கிடத்தப்பட்டிருந்தது. தலைமாட்டில் விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. கால் மாட்டில் வாசலை நோக்கி வெறித்த பார்வையுடன் அமர்ந்திருந்தாள் காயத்திரி. காயத்திரியின் பார்வை வட்டத்திற்குள் அண்ணன் குமார் விழ அவ்வளவு நேரம் கல்லாய் அமர்ந்திருந்தவள் அண்ணா அத்தான் நம்ம எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டாரே என்று பெருங்குரல் எடுத்து கதற அவள் அருகில் அமர்ந்திருந்த தன் மனைவி, பிள்ளைகள், சுற்றத்தார், அத்தானின் உடல் என்று எதுவும் குமாரின் கருத்தில் உறைக்கவில்லை. காயத்திரி அணிந்திருந்த அந்த வாடாமல்லி நிற பிறந்த வீட்டுக் கோடி கண்ணில் பட கடவுளே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அந்தப் புடவையை உடுத்தும் நிலையை உண்டு பண்ணிட்டியே என்ற நினைப்பு தந்த துக்கத்தில் தன்னை மறந்து கதறி அழத் தொடங்கினான் குமார். அவர்களிடையே மெலிதாக எழும்பியிருந்த ஈகோ அங்கே தவிடுபொடியானது. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.